எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் வந்து சாமை அரிசி வச்சு குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிச்ச பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. ஹோப் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கப் அளவுக்கு சாமை அளந்து எடுத்துக்கிறேங்க. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு குழந்தைங்களுக்கு பண்ணி கொடுக்கலாம். இல்லைன்னா மார்னிங்கும் ஈவினிங்கும் ரெண்டு வேளை சமைக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம். மில்லட்ஸ் வந்து கம்மியான அளவில் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும், ரொம்பவும் ஹெல்த்தி ஆப்ஷன் கூடங்க. ஸோ இதை நல்லா இப்போ வாஷ் பண்ணிவிட்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணியை சேர்த்துட்டு எட்டுலேருந்து பத்து மணி நேரம் இதை நல்லா ஊற வைக்க போகிறோங்க. நான் வந்து மறுநாள் காலையில் எழுந்ததும் வெல்லம் இருக்கும் இல்லையா, அதை வந்து நீங்கள் வேணும்னா குட்டி குட்டியாக உடச்சி கூட நம்ம போட்டுக்கலாம். இந்த வெல்லம் நான் இங்கே வாங்கினது. ஸோ பார்க்க இந்த மாதிரி இருக்கும். இதை வந்து இந்த மாதிரி கையிலேயே உடச்சி போட்டு நார்மல் டெம்பரேச்சரில் இருக்கிற தண்ணி சேர்த்து வச்சிட்டோன்னா அதுவாகவே கரைஞ்சி வந்துருங்க. ஓரளவுக்கு வெல்லம் கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம அடுப்பில் வச்சு ஜாகரி சிரப் தான் பண்ண போகிறோம். வெல்லத்தை அப்படியே கரைய வச்சு வடிகட்டி எடுக்க போகிறோங்க. இப்போ இதுவும் ஊறிட்டு இருக்கட்டும். ஒரு அரை மணி நேரத்தில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா அதுவே கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம அடுப்பில் வச்சு நல்லா கிளறிக்கிட்டே இருக்கலாம். கம்பி பதம்லாம் வரணும்னு இல்லைங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் இதை நல்லா கொதிக்க விட்டால் மட்டும் போதுங்க. நான் காட்டுறேன் பாருங்கள், வெல்லம் ஃபுல்லாக கரைஞ்சி இந்த மாதிரி கொதிச்சு வரும்போது நம்ம அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாங்க. என்ன சொல்ல, ரொம்ப நேரம் நம்ம கொதிக்க விட்டு அந்த ரொம்ப திக்னஸ் வர வைக்கணும்னு தேவையில்லை. இது நல்லா கரைஞ்சதும் வடிகட்டி எடுத்துக்கலாம். சில நேரம் வெல்லத்தில் வந்து பார்த்திங்கன்னா மண் தூசியெல்லாம் இருக்கும். அதனால் வடிகட்டி எடுத்துக்கிறது நல்லதுங்க. எடுத்துட்டு இதை ஆற ஆற நல்லா பார்த்திங்கன்னா அப்படியே சிரப் மாதிரி கொஞ்சம் திக்காகும். ஸோ இதை நம்ம அப்படியே முதல்ல செஞ்சு ரெடி பண்ணி வச்சுட்டோன்னா குழந்தைங்களுக்கு சாப்பிட கொடுக்கும்போது இது நல்லா கொஞ்சம் திக்காக வந்திருக்கும். இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கிற வெள்ளை பாகு வந்து எவ்வளோ நாள் ஆனாலும் கெட்டு போகாது. குறைஞ்சது ஒரு வாரமாவது உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. ஸோ இப்போ நம்ம ஊற வச்ச சாமை அரிசியிலேருந்து தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு நான் சின்ன மிக்சி ஜாரில் அப்படியே சேர்த்துக்கிறேங்க. இப்போ இது கூட நான் வந்து ஒரே ஒரு ஏலக்காவும் சேர்க்க போகிறேன். கொஞ்சமாக தண்ணி இதில் ஆல்ரெடி இருக்குது. நம்ம சாமை அரிசி ஊற வச்ச தண்ணி தான் சேர்த்துருக்கேன். ஒரு ஏலக்காவும் சேர்த்து இதுக்கப்புறம் தண்ணி எதுவுமே சேர்க்காம நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு வந்தோன்னா இந்த மாதிரி நைஸாக அரைஞ்சி வந்துருங்க. நான் விரலில் தொட்டு காட்டுறேன் பாருங்கள், நர நரன்னு கூட இருக்காது, நல்லாவே அரைஞ்சி வந்துடும். இதை ஒரு பாத்திரத்தில் தனியாக மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இதில் நம்ம வேறு எதுவுமே சேர்க்கலைங்க. ஸோ வெறும் சாமை அரிசி ஒரே ஒரு ஏலக்காய் மட்டும் அரைச்சி கொண்டு வந்துடலாம்.
இப்போ இந்த சின்ன மிக்சி ஜாரில் நான் காய்ச்சி ஆற வச்ச பால் ஒரு கால் கப் அளவுக்கு எடுத்துக்கிறேங்க. எடுத்துட்டு மிக்சி ஜாரை அப்படியே நம்ம வந்து வாஷ் பண்ணிவிட்டு இந்த சாமை அரிசி அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை திரும்பவும் ரின்ஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்து, தண்ணியும் பாலும் கொஞ்சம் பார்த்து சேர்க்கணுங்க. கால் கப் அளவுக்கு சேர்த்தாலே போதுமானதாக இருக்கும். நான் இன்னொரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்சி ஜாரை வாஷ் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையும் நல்லா ஒரு கரண்டியில் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சிடலாம். பால் மட்டும் இப்போ இதில் சேர்த்துருக்கோங்க. இதை தனியாக வச்சுட்டு இப்போ இது கூட நான் வந்து வாழைப்பழம் சேர்க்க போகிறேன். எங்கள் வீட்டில் வந்து நல்லா பழுத்த வாழைப்பழம் ஒன்று இருந்தது. பழுத்த வாழைப்பழம் சேர்த்தா இது இன்னும் டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். அதனால நார்மலாக பழுத்த வாழைப்பழமும் ரொம்ப பழுத்த வாழைப்பழமும் ஒன்று ஒன்று எடுத்துகிட்டு தோலெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம இதை வந்து மிக்சியில் போடக்கூடாது. ஒரு சின்ன ஃபோர்க் இல்லை கரண்டி வச்சு நம்ம க இந்த மாதிரி அப்படியே குட்டி குட்டியாக மசிச்சு விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அங்கங்கே பசங்க சாப்பிடும்போது இந்த பழம் வந்து வெந்து அப்படியே சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இப்போ இந்த பழத்தை வந்து நம்ம அப்படியே டைரெக்டாக இந்த மாவில் சேர்த்துடலாங்க. சாமை அரிசி பால் சேர்த்து வச்சுருக்கிற மாவில் சேர்த்துட்டு நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நான் சொன்ன மாதிரி அங்கங்கே பார்த்தீங்கன்னா பழம் வந்து குட்டி குட்டி பீஸாக இருக்கும், சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இதில் வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாம். இப்போ இந்த மாவில் வாழைப்பழம் சேர்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு கரெக்டான பதத்துக்கு இந்த மாவு வந்து ரெடி ஆகிடுங்க. ரெண்டு பழம் சேர்த்தா கரெக்டாக இருக்கும். ரெண்டுமே நல்லா பழுத்து இருந்தால் கூட சூப்பராக இருக்குங்க. இதுதான் கரெக்டான பதம். நம்ம எடுத்து ஊற்றும் போது கரெக்டாக வரும். இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை இல்லைன்னா நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. அப்போ தான் நமக்கு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் கிடைக்கும். சேர்த்துட்டு நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி தனியாக எடுத்து வச்சிடலாங்க. இப்போ இதை வச்சு நம்ம நிறைய ரெசிபிஸ் பண்ணலாம். நான் ஒரு ரெண்டு ரெசிபி பண்ணி காமிச்சிருக்கிறேன். இப்போ தோசைக்கல்லில் வந்து கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு நெய் நல்லா உருகுனதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த சாமை அரிசி வாழைப்பழம் கலவை இருக்கு இல்லையா, அந்த மாவை வந்து குட்டி குட்டியாக இந்த மாதிரி ஊற்றி எடுத்தோன்னா இங்கே கனடாவில் பேன் கேக் வந்து ரொம்பவே பாப்புலருங்க. இது வந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு அந்த டேஸ்ட்டில் தான் இருக்கும். இதில் நம்ம பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர் எதுவுமே சேர்க்கலைங்க. பழம் தான் நம்ம சேர்த்துருக்கோம். கடைசியாக கொஞ்சமாக நான் ஆல்மண்ட்ஸ் வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு மேலே வச்சுட்டேன். கொஞ்சம் நம்ம அப்படியே ஒரு கரண்டியில் அழுத்தி விட்டோன்னா சூடாக இருக்கும்போதே இதில் போய் அப்படியே ஒட்டிக்கோங்க. ஸோ இதே மாதிரி பண்ணி கொடுத்தோன்னா குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இதில் சாமை அரிசியில் பண்ணியிருக்கோன்னு கண்டே பிடிக்க முடியாது.
யூஸ்வலாக பேன் கேக் பார்த்திங்கன்னா மைதா மாவில் தான் பண்ணுவாங்க. ஸோ நம்ம வீட்டில் இந்த மாதிரி பண்ணி கொடுத்தோன்னா குழந்தைங்களும் ஆசையாக சாப்பிடுவாங்க. இது நிஜமாலே ரொம்ப நல்லா இருக்குங்க. சாமை அரிசியிலையும் பண்ணலாம், திணை அரிசியிலையும் பண்ணலாங்க. நான் அதுலேயும் பண்ணியிருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். கலரும் பார்த்திங்கன்னா நல்லா கோல்டன் ப்ரௌனில் நம்ம கொஞ்சம் சர்க்கரையெல்லாம் சேர்த்து பண்ணதுனால ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இது கூட இங்கே வந்து பார்த்திங்கன்னா மேப்பிள் சிரப் கிடைக்கும், அது வச்சு சாப்பிடுவாங்க. ஸோ இதே மாவை வச்சு நம்ம இப்போ குழிப்பணியாரமும் செய்யலாம். நெய் இல்லைன்னா பட்டர் வந்து குழிப்பணியார கல்லில் இந்த மாதிரி நம்ம சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவை அந்த பாதி இதுக்கு வர அளவுக்கு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ஃபுல்லாக சேர்த்து விட்டுட்டோன்னா இது வந்து வேகிறதுக்கு ஒரு மூணு நிமிஷமாவது ஆகும். பொறுமையாக வேக வச்சு நம்ம திருப்பணும். இந்த குழிப்பணியாரம் வந்து நம்ம திருப்பி போடுறதுக்கு முன்னாடியே கொஞ்சமாக ஆல்மண்ட்ஸ் எல்லாம் சேர்த்துட்டோன்னா திருப்பி போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் லைட்டாக அதுவுமே குக் ஆகி சாப்பிடும்போது நல்லா சாஃப்டாக நல்லா இருக்குங்க. ஸோ அதையும் இப்போ நம்ம வந்து சேர்த்துட்டு திருப்பி போட்டுடலாம். இந்த மாதிரி திருப்பும் போதே பார்த்திங்கன்னா நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வெந்து வந்திருக்கும். அதே மாதிரி இந்த மாவை நம்ம புளிக்க வைக்கவும் தேவையில்லை. பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா எதுவுமே சேர்க்க தேவையில்லைங்க. இந்த பழம் வந்து நல்லா பழுத்திருக்கிறதுனால அதுவே எல்லா மேஜிக்கும் பண்ணிடும். ஸோ ஜஸ்ட்டு நம்ம வந்து வீட்டில் பழுத்த வாழைப்பழம் இருக்கும்போது குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி பண்ணி கொடுக்கலாம். நிஜமாக நல்லா இருக்குங்க. நீங்கள் வேணும்னா வெல்லம் இதுலேயே சேர்த்து கூட பண்ணலாம். பட் குழந்தைங்களுக்கு ரொம்ப ஸ்வீட்டாக கொடுக்க வேணாட்டி நம்ம தனியாக சேர்த்துக்கலாங்கிறதுனால நான் வந்து தனியாக ஜாகரி சிரப் பண்ணி வச்சுருக்கிறேன். இது ரெடி ஆகிடுச்சு. தனியாக இப்போ பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். அடுத்ததாக நம்ம முதல்ல ரெடி பண்ணி வச்சோம் இல்லையா பேன் கேக், அது வந்து எப்படி சர்வ் பண்ணுவேங்கிறதும் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. ஸோ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற வெள்ளை பாகு இல்லைன்னா மேப்பிள் சிரப் இருந்தால் கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. இதை வந்து ஒன்று மேலே ஒன்று நம்ம வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த மாதிரி இந்த சிரப்பை ஊற்றிட்டு பசங்களுக்கு இது மேலே கொஞ்சம் ப்ளூபெரிஸ் எல்லாம் இங்கே இருக்கிறவங்க போட்டு கொடுப்பாங்க. ஃப்ரூட்ஸ் இருந்தால் சேர்க்கலாம், இல்லைனாலும் நம்ம ஆல்ரெடி வாழைப்பழம் சேர்த்து தான் பண்ணியிருக்கிறோம். மேலே கொஞ்சமாக ஆல்மண்ட் சேர்த்துட்டு இந்த மாதிரி பசங்க வந்து லேயராக அப்படியே சேர்த்து கட் பண்ணி ஃபோர்க்கில் எடுத்து சாப்பிடுவாங்க இங்கே. ஸோ என்னோடய பொண்ணுக்கு மில்லட்ஸில் அவளுக்கு பிடிச்ச மாதிரி நான் என்னென்ன செஞ்சு கொடுப்பேங்கிறது தான் நான் வந்து வீடியோவாக எடுத்து ஷேர் பண்ணிகிட்ருக்கிறேங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு மில்லட்ஸை அவங்களுக்கு பிடிச்ச ரெசிபீஸில் நம்ம வந்து செஞ்சு கொடுத்தோன்னா கண்டிப்பாக சாப்பிட்ருவாங்க. ஸோ இப்போ இது வந்து பிளெயினாக தான் இருக்குது. இதில் இந்த வாழைப்பழத்துலேருந்து இருக்கிற இனிப்பு மட்டும்தான். உங்களுக்கு இனிப்பு இல்லாமல் சாப்பிடணும், கொஞ்சமாக மைல்டு ஸ்வீட்னஸ் இருந்தால் போதும்னா இதை அப்படியே சாப்பிட்றதுக்கே சூப்பராக இருக்குங்க. இல்லைனா ஒரு மேலே கொஞ்சம் சர்க்கரை தூவி கொடுக்கலாம், இல்லைனா இந்த ஜாகரி சிரப்பையே சேர்த்து கொடுக்கலாங்க. ஹோப் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் Simply Tamil Huntsvilleக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப thanks friends. Thanks for வாட்சிங்.